பாண்டியனை ஐஸ் வைக்கிறதுக்காக Thangamayil வாங்கிட்டு போகிற பொருள் ராஜியோட மாமா மூலியமாக நடக்க போகிற விபரீதம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் கிடைக்கிற ஒவ்வொரு வாய்ப்பையுமே மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி Thangamayil பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஸ்கெட்ச் போட்டு எல்லாரையுமே கவுக்குறாங்க. ஸோ அந்த வகையில் முதல் விக்கெட்டாக பாண்டியன் கவுந்துட்டாரு. அடுத்ததாக தன்னுடைய புருஷனையுமே கைக்குள்ளே போடுற விதமாக இருக்கிறதுலையே நான் தான் நல்லவ, என்ன போல நல்ல மனசு யாருக்குமே கிடையாது அப்படிங்கிறதுக்கு ஏற்ப சரவணனோட மனசில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிம்பத்தை போட்டுட்டாங்க. அந்த வகையில் சரவணன் போட்டிருந்த ஒரு சட்டை அவங்க அப்பா பாண்டியன் வாங்கி கொடுத்தது அப்படிங்கிற மாதிரியா சாதாரணமாக சொல்லியிருந்தார். ஆனால் அந்த சமயத்தில் எதிர்பார்க்காத விதமாக அதில் சட்னி கொட்டிடும். உடனே ஏதோ பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது போல் அதை துவைச்சி அதை ஃபோட்டோ எடுத்து குரூப்பில் அனுப்பி பெருமை பேசுகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா Thangamayil ஒரு சம்பவத்தை செஞ்சிட்டாங்க. உடனே வீட்லையும் இதை பற்றி பாராட்டி பாண்டியன் பேசி, என்னுடைய மருமகள் Thangamayil போல் இந்த உலகத்திலேயே யாரும் கிடையாது, அந்த அளவுக்கு நான் பார்த்து என்னுடைய மகனுக்காக தேடி பிடிச்சி கட்டி வச்சிருக்கேன், இந்த மாதிரி ஓவராக பாராட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அதே போல் சரவணனும் என் பொண்டாட்டியை போல யாரும் பாசம் வைக்க முடியாது, அவளை போல நல்லவ யாரும் கிடையாது அப்படிங்கிறது போல ஓவராக சீன் போட ஆரம்பிச்சிட்டாரு. அத்தோட ஹனிமூன் முடிஞ்சு போகும்போது மாமாவுக்கு எதனா பொருள் வாங்கிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சரவணன் கிட்ட சொல்லிட்டாங்க Thangamayil. அதன்படி பாண்டியனுக்கு பிடிச்ச பொருளாக வாங்கி சர்ப்ரைஸ் பண்ண போகிறாங்க. சும்மாவே பாண்டியன் ஓவராக ஆடுவார். இதில் வேற Thangamayil வாங்கிட்டு வர பொருளை பார்த்ததும் இப்படி யாருக்காச்சும் எதனா வாங்கிட்டு வரணும்னு தோணுச்சா, ஆனால் இதுதான் என்னுடைய மருமகள் எனக்காக தேடி பிடிச்சி வாங்கிட்டு வந்திருக்கா பாருங்க அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக தங்கமயிலை புகழ போகிறாரு. இதை தொடர்ந்து ராஜியோடைய அண்ணன் குமரவேலுக்கு பொண்ணு பார்க்குற விஷயம் முடிஞ்சிருச்சு. இதை தொடர்ந்து கல்யாண வேலைகள் எல்லாமே நடக்க இருக்கிறதுனால ஒவ்வொருத்தங்களுமே அதுக்கான முயற்சியில் ஈடுபட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த சக்திவேல் மட்டும் ராஜியோடைய அம்மா நகை எங்கே போயிருக்குது அப்படிங்கிற மாதிரியா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான முயற்சியில் இருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் எதேச்சியாக ராஜியோடைய மாமாவை வீட்டுக்கு வர வைக்கிறாரு. அவரும் எதுவுமே தெரியாமல் சாதாரணமாக வீட்டுக்கு வந்து பேசிக்கிறாரு. அப்போது அந்த நகை விஷயம் வெளியே வரப்போகுது. உடனே ராஜியோட மாமா அந்த நகைக்கு எங்களுக்கும் சம்மந்தமே இல்லாதது மாதிரி பேசிக்க போகிறாரு. இதனால் ராஜியோட அப்பா மறுபடியும் காந்திமதி கிட்ட சண்டை போட போகிறாங்க. அந்த நேரத்தில் ராஜியுடைய பாட்டி நகை எல்லாமே ராஜி கிட்ட தான் நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான உண்மையை போட்டு உடைக்க போகிறாங்க. இதனால் கோவப்பட்ட சக்திவேல் அண்ட் முத்துவேல் பாண்டியனோட வீட்டு வாசல் முன்னாடி நின்று பிரச்சனை பண்ணி அவமானப்படுத்த போகிறாங்க. இது எதுவுமே தெரியாத பாண்டியனோட வீட்டில் பயங்கர பூகம்பமே வெடிக்க போகுது. இதில் வேற ராஜி டியூஷன் எடுக்கிற விஷயம் வேற வெளியே வந்துச்சு அப்படின்னா அவ்வளோதான், பாண்டியன் ரொம்ப பெரிய ஆர்ப்பாட்டத்தையே பண்ணிடுவார். பாவம் இதில் பலிகடாவாக சிக்க போகிறது ராஜி அண்டு கதிர் தான். ஏன்னா கதிர் பணத்தை எடுத்த விஷயமும் வெளியே தெரிய வரப்போகுது. ஆக மொத்தத்தில் எல்லா உண்மையும் ஒரே நேரத்தில் பாண்டியனுக்கு தெரிய வர பட்சத்தில் கதிர் அண்ட் ராஜி பார்த்தீங்க அப்படின்னா வசமாக சிக்க போகிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.